அர்ச்சகாஸ், பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர், அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை, சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு call 9790411240.
Dheepam Channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 63 நாயன்மார்களின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். அதிபக்தர் என்னும் நாயனார் பற்றி முதலில் பார்க்கலாம். சோழ நாட்டின் துறைமுக நகரமாக நாகப்பட்டினம் விளங்கிய காலம் அது. நாகப்பட்டினம் கடற்கரைக்கு அருகே நுழைப்பாடி என்ற இடத்தில் பரதவர் என்னும் இனத்தவர் மீன்பிடி தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு தலைவராக அதிபக்தர் இருந்தார். அவர் மிகவும் சிவபக்தி மிகுந்தவர். அதனால் தனக்கு கிடைக்கும் மீன்களில் சிறந்ததொன்று எதுவோ அதனை சிவபெருமானுக்கு அர்ப்பணம் செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். தனக்கு ஒரு மீன் மட்டுமே கிடைக்கும் காலங்களிலும் கூட தவறாது சிவபெருமானுக்கே அதனை அர்ப்பணம் செய்து வாழ்ந்து வந்தார். ஒரு சமயம் தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரே ஒரு மீன் மட்டுமே கிடைத்து வந்தது. அப்பொழுதும் அந்த ஒரு மீனையும் இறைவனுக்கே அர்ப்பணித்துவிட்டு அதிபக்தர் பசியோடு இருந்தார். அவரைப் போலவே நண்பர்களும் உறவினர்களும் உணவின்றி வருந்தினர். தொடர்ந்து வந்த நாளெல்லாம் இவ்வாறு ஒரே ஒரு மீன் கிடைப்பதே வழக்கமாக நிகழ்ந்தது. ஆயினும் அதிபத்தர் தன்னுடைய பக்தியிலிருந்து தவறாமல் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கும் செயலை மட்டும் விடாது செய்து வந்தார். அப்போது அதிபக்தரை சோதிக்க எண்ணிய சிவபெருமான் ஒரு நாள் மீனுக்கு பதிலாக பொன்மீனை அதிபத்தரின் வலையில் பிடிபடுமாறு செய்தார். அந்த மீனானது இரத்தனமணிகள் பதித்த பொன் மீனாக தென்பட்டது.
அந்த மீனையும் கூட அதிபத்தர் பக்தியுடன் சிவபெருமானுக்கே அர்ப்பணம் செய்தார். அதிபத்தரின் பக்தியை பாராட்டும்படியாக சிவபெருமான் பார்வதி தேவியுடன் இணைந்து காட்சி தந்தார். அதன் பிறகு அதிபத்தருக்கு முக்தியும் அளித்தார். தங்க மீன் அர்ப்பணிக்கும் விழா ஆனது ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று அதிபத்தர் தங்க மீனை இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் விழா நாகப்பட்டினம் காயாரோகண சாமி கோவிலில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அன்று அதிபத்தர் உற்சவர் சிலையை ஒரு கட்டுமரத்தில் எழுந்தருளச் செய்கிறார்கள். கட்டுமரத்தில் உற்சவர் கடலுக்குள் மீன் பிடிக்கச் செல்கிறார். அப்பொழுது மீனவர்கள் தங்க மீனை வலையில் வைத்து கடலில் பிடித்ததைப் போல பாவனை செய்வார்கள். அது அதிபத்தர் தங்க மீனை பிடித்ததாக கொள்ளப்படும். அவ்வேளையில் சிவபெருமான் கடற்கரையில் எழுந்தருளும் பொழுது தங்க மீனை படைத்து பூஜை செய்வார்கள். பிறகு சிவபெருமான் அதிபத்தருக்கு முக்தி தரும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறுகிறது. அதிபத்த நாயன்மாரின் குரு பூஜையானது ஆண்டுதோறும் ஆவணி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. அடுத்த நாயன்மார் பற்றின வரலாற்றை அடுத்த பகுதியில் காண்போம். நன்றி, வணக்கம்.